அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல் ஆண்டு இறுதித் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்ற ஆண்டு நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழு ஆண்டு தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடைகள், அதாவது ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு உண்டான விடைகள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பத்து தேர்ந்தெடுத்து எழுதுக, சரிங்களா? பத்து தேர்ந்தெடுத்து எழுதுக மற்றும் பத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மொத்தம் வந்து நமக்கு தெரியும், எட்டாம் வகுப்புக்கு நூறு மதிப்பெண்களுக்கு கேள்விகள், ஏ ஆறு மற்றும் ஏழுக்கு அறுபது மதிப்பெண்களும், எட்டாம் வகுப்புக்கு நூறு மதிப்பெண்களுக்குமான கேள்வித்தாள் கேள்விகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பத்து தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகளுக்கான விடைகள் இதோட முடியுது. அதற்கப்புறமா நான் வந்து கோடிட்ட இடங்கள் பதினொன்று முதல் இருபது வரை உள்ள கேள்விகள் வந்து கோடிட்டிட இடங்கள், அதற்கான விடைகளை வந்து அதனுடைய வலது புறம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். முதல் கேள்வி வந்து பாஸ்கல், அடுத்து மீயொலி, அடுத்து அதிகம், அடுத்து பால்வெளி அண்டம், அடுத்து வந்து டபிள்யூ, ஹைட்ரஜன், மீத்தேன், சிலியரி திசைகள், ரைசோபியம், நீலகிரி மாவட்டத்தில். இதுதான் வந்து கோடிட்டிடங்களுக்கான விடைகள். அதுக்கடுத்து சரியாக தவறாக அந்த கேள்விக்கான விடைகள் வந்து தவறு, தவறு, சரி, மூன்று தவறு, ஒரு சரி, ஒரு தவறு, சரிங்களா? நீலகிரி வரையாடு அழியும் நிலையில் ஒரு விலங்குங்கிறது மட்டும்தான் சரி. அதுக்கடுத்து பொறுத்துக்க, மேகமலை வந்து தேனி, வண்டலூர் சென்னை, களக்காடு திருநெல்வேலி, சாம்பல் நிற அது விருதுநகர் வரும், வேடந்தாங்கல் வந்து காஞ்சிபுரம், சரிங்களா? இப்போ இதற்கு பின்னாடி வருகின்ற இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து, மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் புத்தகத்தில் மிக எளிமையாக தேடக்கூடிய எளிமையான நாத்தால் தான் நீங்கள் தேடி படிக்க தேடி படித்துக் கொள்ள வேண்டும், சரிங்களா? இதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று வருடங்களுக்கான கேள்வித்தாளை மட்டும் ரிவைஸ் பண்ணிங்கன்னாவே எல்லா முக்கியமான கேள்விகள் அனைத்தையும் வந்துடும். அதிலிருந்து கிட்டத்தட்ட எண்பது மதிப்பெண்கள் வரையான கேள்விகள் கேள்விகள் வந்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னா, எனவே அதை நல்லா ரிவைஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் புக்கில் எல்லாமே படிக்க முயற்சி பண்ணணும். படிக்க சிரமமாக இருக்குது அப்படின்ற மட்டும் இந்த பழைய கேள்வித்தாள்களுக்கான விடைகளை ரிவைஸ் பண்ணிங்கனாவே நல்ல மதிப்பெண்கள் பெறலாம், சரிங்களா? இந்த கேள்வித்தாளை பயன்படுத்தி நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்வு வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த தேர்வுகள் நடக்கும்போது அந்தந்த தேர்வுகளுக்கு உண்டான விடைகளை நாங்கள் அப்பப்போ வந்து இந்த வருஷம் புது புதியதாக வைக்க போகிறோம். தேர்வு நடந்த நடந்து முடிந்த அன்றோ அதற்கு மறுநாளோ அதற்கான விடைகளை வந்து அப்லோட் பண்ணுறோம். அதை வச்சு நீங்கள் எழுதிய தேர்வுகளை செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.